உலக்கைச் சத்தம் கேட்காத ஒலியநாயகிஅம்மன். அன்பிலும் பண்பிலும் பாசத்திலும் தாயார் எப்பொழுதுமே எளிமையாக வாழ்ந்து மக்கள் அருளாசி வழங்கி அவர்களை வாழ வைத்து அழகு பார்ப்பதே இந்த ஒலியநாயகிஅம்மன் சிறப்பு. இதற்காக இந்த புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா அந்த பகுதியில் இந்த அம்மாவுக்கு சொந்தங்கள் இல்லாத நாடே கிடையாது, அப்படி சொல்லலாம். அமெரிக்கா, சிங்கப்பூர், டோக்கியோ, மலேசியா என்பது மட்டுமல்லாமல் முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் இவருடைய சொந்த பந்தங்கள், இவருடைய குஞ்சுகள் அங்கங்கு இருப்பதாக தகவல். ஆனால் இது போன்ற நாட்களிலே அனைத்து மக்களும் அனைத்து ஊர்களிலும் இருந்து வந்து அவருடைய உரிமைகளை பறி பறிக்காமல் தொடர்ந்து குடும்ப இல்லறத்தரசிகள் மற்றும் வயது முதிர்ந்தவர்கள், மழலை செல்வங்கள் என்று யாரும் விட்டு வைப்பதில்லை. அனைவரும் இவருடைய அருளாசி பெறுவதற்காக இங்கே ஓடோடி வந்திருக்கிறார்கள். இது தேன்கூடு கூட்டம், எறும்பை போன்று சுறுசுறுப்பு அனைவரும். இது ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம், லட்சம், கோடி நட்சத்திரங்களை எண்ண முடியுமா? இவர்களை எண்ணி எண்ணிக்கையில் சொல்ல முடியுமா? இந்த பாருங்கள், அலைகடலென திரண்ட கூட்டம். இந்த கூட்டம் தானாக திறந்த கூட்டம் அல்ல, அவருடைய அம்மனுடைய ஒலியநாயகி அம்மனுடைய அருளாசி பெற்ற கூட்டம். நீங்களும் பாருங்களேன், இவருடைய அருளாசி பெறுவதற்கு பங்குனி மாதத்திலே செவ்வாய்க்கிழமையில் இது போன்று கூட்டங்கள் மாதத்தில் ஒரு வருடத்தில் ஒரு முறை நடக்கும். இங்கே அத்தனை பேருக்கும் நீர்மோர் பந்தல் மற்றும் பானாக்கம், அனைவருக்கும் உணவு என்று அனைத்தும் இலவசமாக வாரி வாரி அள்ளி அள்ளி கொடுக்கும் பக்த கோடிகள் மற்றும் கொழுக்கட்டைகளை அள்ளி அள்ளி வாரி வாரி வீசி வீசி இது போன்று ஒரு உன்னதமான இந்த உலக்கை சத்தம் கேட்காத ஒளியனாகி ஓடும் தண்ணியில ஓடையில சல சல சிலு சிலு ஓசையில ஓசையில ஓடும் தண்ணியில ஓடையில சல சல சிலு சிலு ஓசையில ஓசையில. இந்த அம்மாவுக்கு சிறப்பான மண்டபங்களை மணிபவங்களை எல்லாம் கட்டுவதற்கு அனைவரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். அம்மையார் இதுவரை நான் ஓலை குடிசையிலே தனியாகத்தான் நான் இப்படித்தான் வாழ்வேன் என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த தாயாரை நீங்களும் வந்து பார்ப்பதற்கு வாருங்கள். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி சடையம்பட்டி மராமருதை வழியாக இப்படி வந்தால் இங்கே ஒளியநாயகி அம்மனை பார்க்கலாம். ஒளியநாயகி அம்மன் என்பது தெரியாதவர்கள் கிராமத்தில் யாருமே இருக்க மாட்டார்கள். இப்படி அருளாசி பெறுகளை நீங்களும் வந்து பாருங்களேன். இங்கே கடா வெட்டுகளும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும். தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை தோறும் தானத்தில் சிறந்த அன்னதானங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும். அற்புதமான இந்த தெய்வம் இது பல பேர்களுக்கு குலதெய்வம். இது முதல் முடி எடுப்பது இங்கே கூட்டத்தில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்களே, இவர்கள் அனைத்து அனைவரும் அருளாசி பெற்றவர்கள் அனைவரும் முதல் முடி இங்கேதான் முதல் எடுப்பார்கள் என்பது இது ஐதீகம். குழந்தை பிறப்பு மற்றும் திருமணமாகி இந்த கோயிலுக்கு வருவது என்று நற்காரியங்கள் செய்வது என்பதற்கு அனைவரும் எப்பொழுதும் கூட்டம் கூட்டமாக செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து கொண்டே இருப்பார்கள். நீங்களும் இந்த இந்த இடத்திற்கு அருளாசி பெறுவதற்கு நீங்களும் வாருங்களேன். அம்மனுடைய அருளாசியை பெற்றுச் செல்லுங்களேன். ஆடல் பாடல் இந்த அம்மனை பற்றி சிறப்புகளை பூவோடு சேர்ந்த நாரை போன்ற நீரோடு சேர்ந்த பாலை போன்று சொல்லிக்கொண்டே இருக்கலாம். எண்ணற்ற பலன்களை மகத்தானவள், அன்புள்ளவள், பண்புள்ளவர்கள், பாசமுள்ளவர்கள் என்று சொல்லிக்கொள்ளலாம். இவர்களை சந்திக்க வர வேண்டும் என்றால் காடு, மலை, மேடு, பள்ளத்தாக்கு, வரப்பு பகுதியெல்லாம் கடந்து வந்த மக்கள் இந்த மக்கள். இவர்கள் அருள் இருக்கவும் தானே இதை போன்று வருகிறார்கள். இந்த அருளோடு தான் இங்கே எல்லாம் ஆடல் பாடல்களை நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம்! நீங்க இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை வேற இடத்துல பார்த்திருக்கியா பாருங்க. அந்த அளவு கூட்டம், அற்புதமான கூட்டம். கோடிக்கிலும் லட்சத்திலும் இவர்களை எண்ணற்ற மக்களாக அருளாசிகளை அவர்கள் கூட்டமாக வருவதெல்லாம் நீங்கள் சாமியாடிகளாக வருகின்ற கூட்டங்கள் எல்லாம் நீங்கள் பொய்க்கால் குதிரை வருபவர்களெல்லாம் மெய்க்கால் குதிரையாக அவர்கள் அந்த கோபத்துடன் ஆக்ரோஷத்துடன் அருளோடு வரக்கூடிய காட்சிகளை நீங்கள் கண்கொள்ளா காட்சிகளுடைய. ஓங்கார ஒளியநாயகி அம்மன், புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா எட்டிப்பட்டியின் நாயகி எங்கள் குலதெய்வம். ஓடும் தண்ணியில ஓடையில சலசல சிலு சிலு ஓசையில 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 ஒய்யார மேடையில் அமர்ந்திருக்கும் எங்கள் தாயம்ம ஒளியவளே ஒளியவளே, பிறந்த முடிதிருக்கும் முதல் முடியாம் ஒளியவளே இங்கு சிறப்பனவள் சிறப்பனவள். இது யாரும் படைப்பாளியின் தயாரிப்பல்ல. ஒளியநாயகி அம்மன் கோவில் அவர்களுடைய அருளாசி பெற்ற பல்வேறு திரைக்கடலோடியும் திரவியம் சேர்க்கின்ற சிங்கப்பூர், அமெரிக்கா, மற்றும் மலேசியா என்று வாழச் சென்றவர்கள் எல்லாம், அவருடைய குடியுரிமை பெற்றவர்கள் எல்லாம் இங்கு இந்த திருவிழா கோலத்திற்காக வெளியிருந்து முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் இவர்களுக்கு உறவுகள் உண்டு. அம்மையாரின் இந்த ஓங்கார ஒளிய நாயகனுடைய உறவுகள் உண்டு. அப்படி உறவுகள் இவர்களை கணக்கிட்டு பார்த்து எண்ணி பார்த்து சொல்ல முடியாத அளவிற்கு உறவுகள். அந்த உறவுகளை பார்ப்பது இங்கே பூ மாலைகள் மட்டுமல்லாமல் இங்கே மாடு, கன்று ஆகியவர்கள், குதிரைகள் ஆகியவற்றை செய்து தாள தாள மேளத்துடன் வந்து இங்கே அவர்களுக்கு மரியாதை செய்வதும், இங்கே இது போன்ற பொருள்களை நீங்கள் சாப்பிடாமல் இங்கே யாரும் வந்திருக்க மாட்டார்கள். அற்புதமாக பல்வேறு நிகழ்வுகளை இங்கே காண்பதெல்லாம் கண்ணுக்கு இனிமையாக இருக்கக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், ரசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அற்புதமான அர்ப்பண அர்ச்சனை சாமான்களை எல்லாம் நீங்கள் பார்ப்பது அரிது அரிது. உள்ளீர்களா? வளமாக உள்ளீர்களா? நீண்ட நிரசல் ஓங்குவல் பெற்று நீடியோடு இருக்க நலமா இருக்க வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம் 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 வணக்கம். வழி நெடுவாக நீர் மோர் சர்பத் பந்தல்கள் நிறைந்திருக்கிறது. இது வழங்குபவர் கங்காணி வெட்டுக்குழு. உங்கள் அரகர அரகர பவரமாமுனியே மங்கு சொல் கேளாய், அகரமாயிலும் சிவர கோயிலும் செய்து முடிப்பது நிச்சயம்தானா? ஒருவர் கண்ணமிட்டால் ஒன்பதை உலகமாகும், இருவர் கண்ணமிட்டார் இந்திர கொடுப்பார். யார் கொடுப்பது? கங்காணி விட்டியார் குடும்பத்தார் அனைவரும் நோயின்றிருக்க வேண்டும், நொடியின்றிருக்க வேண்டும், நலமாக இருக்க வேண்டும், வளமாக இருக்க வேண்டும். இந்த ஒளியநாயகி அம்மன் அருளாசி பெற்றவர்கள் இவர்கள்தான். இந்த தானத்தில் சிறந்த அன்னதானம் அனைவருக்கு நீர் இந்த நீர்மோர் கொடுத்து அவர்கள் ஆசித்தவர்கள் அனைவரும் நலமாக இருக்க வேண்டும். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி சடையம்பட்டியைச் சேர்ந்தவர்கள் புன்னையோடு மக்களுக்கு நீர்மோர் பந்தல் வழங்கி வருகிறார்கள். நலமாக இருக்க வேண்டும், வளமாக இருக்க வேண்டும். வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள். அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கவசமின்னுது. அங்கே இடி முழங்குது.
இந்த பகுதியிலே.
பொய்க்கால் குதிரைகளை வேஷமிட்டு ஆடி வருவரும் தன் சுயரூபத்தை அருளாசியுடன் பார்ப்பது அரிது அரிது அரிது. அருமை அருமை அருமதை. அற்புதம் அற்புதம் அற்புதம். சிறப்பு சிறப்பு சிறப்பு. ஒளிய நாயகி அம்மனின் இது தனிச்சிறப்பு. மக்கள் ஆன்மீக மக்கள் ஓம் சக்தி என்று பெயரை சொல்லி காடு மலை மேடு பள்ளத்தாக்கு வரப்பு ஓரங்களிலே நடைபயணமாக சென்று கொண்டிருப்பீர்கள். இங்கே ஆயிரத்திற்கும் லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் இங்கே கூட்டமாக இருக்கும் பகுதிகளை கண்கொள்ளா காட்சிகளாக பார்ப்பதற்கு வந்து கொண்டிருக்கும் மக்கள், இந்த மக்களை எண்ண முடியுமா? நட்சத்திரங்களை எண்ண முடியுமா? நீங்கள் முடிந்தால் எண்ணி பாருங்களேன் ஒளிய நாயகனுடைய அருளாசியை பெறுபவர்களை. சுந்தரி சவுந்தரி நிரந்தரி துரந்தரி ஜோதியாய் நின்ற உமையே, சுக்கிரவாரத்தினை கண்டு தரிசித்தவர்களுக்கு துன்பங்களை நீக்கி விடுவாய். தந்தை தளினுன் பாதாந்தன் துயரத்தை மாற்றி விடுவாய். ஜெகமெல்லாம் உன்மாதம் புகழ வெண்ணலாமோ சிறிய நாள் முந்திடாது. உன்னுடைய அம்மன் அருளாசியில் அனைவரும் நலமாக வாழ வாழ்த்துகிறோம்.